புதிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி பொது வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேன அளவையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டார்.
අපි ආවේ දිනන්න මිසක් ආපහු හැරෙන්න නෙවෙයි. අපි ඇවිල්ලා තියෙන මහින්ද වෙනුවට මෛත්‍රී කෙනෙක් ගේන්න නෙවෙයි.
வெற்றி பெறுவதற்கே அன்றை திரும்பி செல்வதற்கு நாம் வரவில்லை. மஹிந்தவுக்கு பதிலாக மைத்திரியை கொண்டு வருவதற்கு நாம் வரவில்லை. இந்த நாட்டில் அரசியல் கலாச்சாரத்தினை முழுமையாக மாற்றியமைக்கவே நாம் களமிறங்கியுள்ளோம். ஒவ்வொரு அபிவிருத்தி வேலை திட்டங்களையும் நாம் மேற்கொள்கின்றோம். இவர்கள் அரசியல் செய்யவில்லை, நிறுவனத்தையே கொண்டு நடத்துகின்றனர். பணத்திற்கு அடிமையாகி அதன் மூலம் எல்லா விடயங்களையும் மேற்கொள்ள முடியும் என எண்ணுகின்றனர். பணத்தை காட்டி ஒவ்வொருவரையும் வாங்க பார்க்கின்றனர். மக்களுக்கு தெரியும் இது மாறப்போகின்றது என்று. எனவே அவர்கள் தயாராக இருக்கின்றனர். பணத்தின் மூலம் இந்த மாற்றத்தை தடுப்பதற்கு முயற்சி செய்கின்றனர். கட்சியிலிருந்து வெளியில் செல்பவர்களை தடுப்பதற்காக நாட்டின் ஜனாதிபதி மாகாண சபை உறுப்பினர்களுடன் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றார். மாகாண சபை உறுப்பினர்கள் தமது கடமையை முன்னெடுக்கின்றனரா? அமைச்சர்கள் என்று செயலாற்றுகின்றனரா? ஒருவரும் இல்லை.
කී දෙනෙක් වැඩ කරනවද නෑ. මේ බොරු ආඥාදායකයාගේ ඩ්‍රෙස් මූණු අට වෙනිදාට ගලවන සහෝදර මතක තියාගන්න.
පපුවට ඉර තල්ලකම් ගහගත්තා.
மார்பு தட்டிக் கொள்வதும் காணும் காணும் இடங்களில் நிலத்தில் விழுந்து வணங்குவதாலும் தேசப்பற்றுள்ளவராக மாற முடியாது. சுனாமியின் போது நாற்பதாயிரம் பேரின் உயிர் காவு கொள்ளப்பட்டது. நாடு முழுவதும் கண்ணீரும் கம்மலையுமாக காணப்பட்ட போது நிவாரணங்களை களவாடியவர்கள் தேசப்பட்டுள்ளவர்களா? மனப்பூர்வமாக பேசுங்கள். நீங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கு அச்சம் கொள்கின்றீர்கள். அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு அச்சம் கொள்கின்றீர்கள். உங்களுக்கு உரிமைகள் இல்லை. இவ்வாறான ஆட்சியாளர்கள் மக்கள் தொடர்பில் ஒருபோதும் சிந்திக்க மாட்டார்கள். நாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த நிலைமையிலிருந்து நாம் வெளியேற வேண்டும்.
රටේ විවේචනය කරන්න බයයි. තමුන්නාන්සේලාගේ අයිතිවාසිකම් නැහැ. මේ ආකාරයට ජනතාව හිරිහැර කරන පාලකයෙක් ජනතාව වෙනුවෙන් කවදාවත් යුතුකම් ඉෂ්ට කරන්නේ නැහැ. අද රටට අත් වෙලා තියෙන තත්ත්වය මේකයි. ඒක හන්ද අපි මේ තත්ත්වයෙන් මේ රට මුදා ගන්න ඕනේ.
එයාට රටෙන් පිට වෙන්න දෙන්නේ නැහැ කිව්වලු. එයා මැරෙන්නේ මේක ඇතුළේලු.
அவரை நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்று கூறப்பட்டுள்ளதாம். இந்த நாட்டிலேயே அவர் மரணிப்பாராம். நான் அவரின் பெயரையோ அல்லது பதவியோ கூறவில்லை. லஞ்ச ஊழல்களில் ஈடுபட்டுள்ளவர்களையே நான் கூறினேன். எவ்வாறு தொப்பியை அவர் போட்டுக்கொள்ள முடிந்தது? தொப்பி சரியாக இருந்து போட்டுக்கொண்டால் பரவாயில்லை. இது தனிப்பட்ட போராட்டம் அல்ல. இது கொள்கை அடிப்படையிலானது. இது நாட்டின் இனம் மற்றும் எதிர்காலம் தொடர்பிலானது. இது நாட்டு மக்களின் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் தொடர்பிலானது. ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இந்த நாட்டில் நாம் நிச்சயமாக புதிய அரசாங்கம் ஒன்றை அமைப்போம்.
මෙය ජනතාවගේ නිදහස හා ප්‍රජාතන්ත්‍රවාදය සඳහා කාරණාවක්. ජනවාරි අට වෙනිදා මේ රටේ අලුත් ආණ්ඩුවක් හදනවා හදනවා හදනවාමයි කියන එක තමුන්නාන්සේලාට ඉතාම පැහැදිලිව මම කියන්නට ඕනේ.